என்ன மிஸ்டர் ரத்னகுமார், காற்று இந்த பக்கமாக அடிக்குது? லியோ படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவரை சீண்டி தலைவரோட ரசிகர்களின் கோபத்திற்கு உள்ளான ரத்னகுமார் வந்து இப்போ ஒரு எக்ஸ் தள பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதுதான் சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவர் சொன்ன விஷயங்கள் தான். அந்த எக்ஸ் தள பதிவில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தலைவரோட இந்த கூலி படத்தை பற்றி பேசியிருக்காரு. coolie Superstar Rajinikanth அவர்களுடைய படத்துக்கு என்ன ஒரு பொருத்தமான தலைப்பு. இந்த கோல்டு ஹைலைட்டுகளுடன் பிளாக் டோனின் பயன்பாடு முதல் இசை தேர்வு வரை அற்புதம். டிஸ்கோ பாடல் எல்லாம் தெரிக்கிறது. இந்த படம் மேஜிக்கல் ஃபோர் இலக்க பாக்ஸ் ஆஃபீஸ் எண்ணை தொட வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு எக்ஸ்தல போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. கூடவே அந்த முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் கேட்குறதையும் போட்டு ஃபயர் விட்டுருக்காரு. விக்ரம் படத்தில் கமல் ஆரம்பிக்கலாமா அப்படிம்பாரு, தலைவர் வந்து முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாரு கூலி படத்தில். இப்படி ரத்னகுமார் போட்டிருக்கிற அந்த பதிவு தான் சோசியல் மீடியாக்கள்லையும் சரி தலைவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் சரி பரபரப்பாக பேசப்படும் ஒரு விஷயமாக மாறி இருக்கு. நான்கு இலக்க பாக்ஸ் ஆஃபீஸ் என்ன இதுவரையும் எந்த தமிழ் படமும் தொடலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான்கு இலக்க அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் எண், அதாவது ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து இந்த கூலி திரைப்படம் வசூல் பண்ணும் அப்படிங்கிறத தான் ரத்னகுமார் சொல்லியிருக்காரு. இதை ரத்னகுமார் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுவும் இந்த டீசர் வெளியான பிறகு இந்த படத்துக்கு உண்டான ஹைப் இன்னுமே எக்கச்சக்கமாக எகிரிருச்சு. தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே அப்போவே சொன்னாங்க. இப்போ ரத்னகுமார் சொல்லியிருக்கிறது வந்து எதற்காக சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தான் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் கேட்டுட்ருக்கும் கேள்வியாக இருக்குது. ஏன்னா லியோ படத்தோட ஆடியோ லான்ச்சில் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக கழுகு பசிச்சா கீழே வந்து தான் ஆகணும் அப்படி இப்படின்ட்டுலாம் பேசியிருந்தார். தலைவர் யதார்த்தமாக சொன்ன ஒரு கதைக்காக இவங்கெல்லாம் தலைவர் வந்து விஜய் தான் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாக்களில். தலைவர் அந்த டைம்லேயும் சொன்னார், அதன் பிறகும் கூட தெளிவான விளக்கம் கொடுத்தாரு, நான் விஜயெல்லாம் சொல்லலை அப்படின்னு லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருந்தார். இருந்தாலும் தலைவரை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசிய ரத்னகுமாரை வந்து தலைவரோட ரசிகர்கள் அந்த சமயத்திலேயே போட்டு வெளுத்து எடுத்துட்டாங்க. அதனாலேயே என்ன பண்ணார்னா, சோசியல் மீடியாவிலேருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கிறேன், நான் கொஞ்சம் ஆஃப்லைனுக்கு போகிறேன், ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது, நான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். அதன் பிறகு இப்போ தான் வந்திருப்பா அப்படி போல். இனியும் தலைவரை விமர்சித்தா நம்ம வந்து சினிமா ஃபீல்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ரத்னகுமார் தான் இப்போது வந்து தலைவரோட இந்த படம் ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை இவர் சொல்லி தான் தலைவரோட படம் வசூல் பண்ணணும்னு இல்லை, தலைவரோட படம்னாலே அதுக்கு இருக்கிற மவுசே தனி. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை எட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ரத்னகுமார் இப்படி சொல்லியிருக்கிறது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.